டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாட்டின் தீர்வு வரைபடம் மூலம் கண்டுபிடிக்கப்படும். இருபடி சமன்பாடுக்கு பதில் இரண்டு காரணி கொடுத்துருக்காங்க, அந்த காரணியிலேருந்து கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இரண்டு காரணியை பெருக்க போகிறோம். 2x இங்கே எதுவுமே இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு எக்ஸ்னு அர்த்தம். 2x ஒரு எக்ஸ் ரெண்டுமே வந்து லைக் டேர்ம்ஸ். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, அப்போ எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குன்னா எக்ஸ் ஸ்கொயர், 2x square. மறுபடியும் 2x 2, ஈரெண்டா 4, 4x minus 3 into ஒரு எக்ஸ் மைனஸ் 3x minus 3 into 2 minus 6 equal to 0. Like டேர்ம்ஸை தான் கூட்ட முடியும், ஒத்த உறுப்புகள். அப்போ இந்த ரெண்டும் பாரு, 4xலேருந்து 3x கழிச்சா ஒரு எக்ஸா, எதுவுமே இல்லைனாங்க என்ன அர்த்தம், ஒரு எக்ஸ்னு அர்த்தம். 2x square 4லேருந்து கழிச்சா ஒரு எக்ஸ் மைனஸ் 6 ஈக்குவல் டு 0. இப்போ இந்த இதுலேருந்தே நமக்கு என்ன தெரிஞ்சிடும் அப்படின்னா என்ன காரணிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ரெண்டு காரணி இருக்கா, ரெண்டு காரணி என்னது இருக்குது, 2x minus 3 equal to 0 அல்லது x plus 2 equal to 0. 2x equal to 3, x equal to 3/2, x equal to ஓ ரெண்டு ரெண்டு, மீதி 1 0 1.5. அப்போ இங்கேயே தீர்வு தெரிஞ்சது, x equal to minus 2. இங்கேயே தீர்வு தெரிஞ்சது. இந்த பென்சிலில் உள்ளது ரஃப் ஒர்க்குமா. சரி, இப்போ தீர்வு என்னது, ப்ளஸ் 1.5 மைனஸ் 2. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம், y equal to 2x square plus ஒரு எக்ஸ் மைனஸ் 6. 1.5ங்கிறதுனால நம்ம இங்கே 3லேருந்து மைனஸ் 3லேருந்து 3 வரைக்கும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா மைனஸ் 4லேருந்து 3, மைனஸ் 3 மைனஸ் 4லேருந்து எடுத்துக்கிடுவோம் எப்பொழுதும் போல். மைனஸ் 4 மைனஸ் 3 மைனஸ் 2 மைனஸ் 1 0 1 2 3 4. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறோம். ப்ளஸ் 16 9 எல்லாமே ப்ளஸ்ஸு 4 1 0 1 ஒரு 1 1 ஒரு 1 1 4 9 16. அடுத்து ஒரு ஸ்டெப்பு பாருங்கள், 2x squared. அப்போ 2 இன்ட்டு 16 32 18 8 2 0. இதை ரெண்டால் பெருக்குதோம், 2 8 18 32 ப்ளஸ் எக்ஸ், அதை இதை அப்படி எழுதுகிறோம். மைனஸ் 4 மைனஸ் 3 மைனஸ் 2 மைனஸ் 1 0 1 2 3 4. அடுத்து மைனஸ் 6 மைனஸ் 6. கொஞ்சம் நல்லா படிக்கிற பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் வேகமாக இதை போட்டுருவாங்க, இப்படி கூட்டி கழித்து போட்டுருவாங்க. அப்படி தெரியலை அப்படின்னா இந்த ப்ளஸ் மைனஸ் கொஞ்சம் வச்சுக்கலாம் புரியாத பிள்ளைங்களுக்கு. இப்போ 32, இந்த ரெண்டும் மைனஸ் தானே, மைனஸை ஒன்றா கூட்டிக்கிட்டோம், ப்ளஸ்ஸை ஒன்றா கூட்டிக்கிட்டோம். இப்போ மைனஸ் 10, அப்போ 32 ப்ளஸ் 32 10 மைனஸ் 10 கழிச்சிங்கன்னா 22. இப்படியும் செய்யலாம், இல்லைன்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். 18 இந்த ரெண்டையும் கூட்டினா 9, 18லேருந்து 9 கழிச்சோம்னா 9. இப்படியும் செய்யலாம், இல்லைன்னா 18 மைனஸ் 9 8 8 -8 0. இந்த ஸ்டெப்பு தேவையில்லம்மா, புரியலை அப்படின்னா இந்த ஸ்டெப்பு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 இது -7, அப்போ -5, 2 -7 -5, 0 -6 -6, 3 -6 -3, 10 -6 4, 21 -6 15, 36 -6 30. புரிஞ்சுதாம்மா? இந்த ரெண்டு ஸ்டெப்பும் நம்ம தேவையில்லை. இப்போ புள்ளி எழுத போகிறோம். எங்கே எழுத போகிறோம்? இங்கே பாரு, இங்கே -4 22, -4, 22, -3, 9, -2, 0, -1, -5, 0, -6, 1, -3, அடுத்து 2, 4, 3, 15, 4, 30. புள்ளிகள் எழுதியாச்சு. அளவு திட்டம் எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு ஒரு அலகு, ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 அலகுகள். வெட்டும் புள்ளிகள் இங்கே வந்து பார்த்துக்கிடுவோம். புரிஞ்சுதா? சரி, இங்கே வாங்க. இப்போ புள்ளியை குறிக்கலாமா? எக்ஸ் அச்சில் ஒரு அலகா எழுதியாச்சு, ஒய் அச்சில் 2 அலகா எழுதி. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதில் நெருக்கமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த -2 இங்கே தள்ளி போட்டுருவோம், அப்போ தப்பாயிரும். இந்த +2 ரொம்ப நெருக்கமாக இருக்குன்னு இங்கே போட்டுருவாங்க, அப்போ தப்பு வரக்கூடாது. இதிலிருந்து பாரு, 1 சென்டிமீட்டரில் 2 அலகு 2 இருக்கணும். இங்கே 1 சென்டிமீட்டரில் ஒரு 1, இங்கே 1 சென்டிமீட்டர் -1. இதெல்லாம் கூர்மையாக பார்க்கணும். சரி, இப்போ புள்ளி -4, 22, -4, 22, -4, 22. அடுத்து -3, 9, -3, 9. அடுத்து -2, 0. அடுத்த புள்ளி -1, -5, -1, -5. அடுத்து 1, -6, 1 இங்கே இருக்குது, -0, -6, 0, -6. அடுத்து 1, -3, 1 இங்கே இருக்குது, -3, 1, -3. அடுத்து 2, 4, 2, 4. அடுத்து 3, 15, 3, 15. சரி, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? படம் குறிக்க போகிறோம்.
இப்படி டபுள் லைன் வரக்கூடாது. நான் கையில் ஒரு கையில் செல்லு வச்சுருக்கிறேன். சரி, இப்போது எக்ஸ்ஹெச்சில் எந்த இடத்துலலாம் வெட்டுது பாருங்கள். -2, 0லையும் -1.5, 0லையும் வெட்டுது. அப்போ எக்ஸ்ஹெச்சை வெட்டும் புள்ளிகள் என்னது? 2 -2, 0 1.5, 0. அப்போ x equal to solution set 2 -2, 1.5. தீர்வின் தன்மை இரு சமமில்லாத மெய்யெண் தீர்வுகள். The roots are real and unequal. Unequal. புரிஞ்சுதாம்மா? அப்போ நமக்கு பாருங்க சொல்யூஷன் நம்ம ஏற்கனவே சொன்னது வந்துருச்சு பாரு. 1.5 -2. இங்கே எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இதுதான் சொல்யூஷன் -2, 0.
இந்த வீடியோ அப்புறம் முடிச்சிருங்க.
இந்த இடத்துல இல்லைன்னு சொல்லக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தெரியுது பாரு. மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு மாறும்போது இந்த இடத்துல தான் தீர்வு இருக்குது. 1லேருந்து 2, அப்போ 1.5 தான் தீர்வு இருக்குது.